அவர்களே, கடந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி பீகார்ல புத்தகயா என்ற இடத்துல வந்து குண்டு வெடித்தது சம்பந்தமாக நாம் அனைவரும் அறிந்திருப்போம். குண்டு வெடிச்சதோ இல்லையோ, மறுநாள் அனைத்து பத்திரிகைகளையும் தலைப்புச் செய்தி என்ன? குண்டு வைத்த இந்திய முஜாஹிதீன் அமைப்பு தீவிரவாதிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்திய முஜாஹிதீன் அமைப்பு muslim தீவிரவாதிகள் அவங்க தான் இந்த திட்டத்தை தீட்டி புத்தகையால குண்டு வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னவா, அந்த மியான்மரு ஸ்ரீலங்கால வந்து பௌத்தர்கள் முஸ்லிம்களை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் இவங்க வந்து புத்தகையால அமைதியை உருவாக்க வந்த அந்த புனித தலத்துல இவர்கள் குண்டு வைத்து விட்டார்கள் என்று சொல்லி கதை கட்டி விட்டார்கள். அதை வந்து ஒருபடி மேலேயே போய் தினமணி என்ற அயோக்கிய பத்திரிகை என்ன எழுதினார்? தலையங்கமாய் எழுதினாங்க. என்ன தலையங்கம்? இந்த மாதிரி வந்து மதம் பிடிச்சு போச்சு உங்களுக்கு, எங்கேயோ உள்ள ஒருத்தன் பண்றான்னா அதுக்காக இங்கே உள்ள அப்பாவிய கொலை பண்றதா, இது வந்து இவங்களுக்கே அதிகமா ஓவரா தெரியலையா என்று சொல்லி இந்த தினமணி என்ற அயோக்கிய பத்திரிகை எழுதியது. இப்ப என்ன நிலைமை? போன வாரம் நான்கு நாள்களுக்கு முன்பாக அந்த புத்தகையால குண்டு வச்சது யாரு அப்படின்னு மேற்கு வங்காளத்தை சேர்ந்த அரூப் பிரம்மச்சாரி என்ற ஒரு இந்து சாமியாரை கைது பண்ணியிருக்கிறார்கள். அவர் தான் வந்து திட்டம் தீட்டி இருக்கிறார். அந்த புத்தகையால அந்த வெடிகுண்டு வெடித்த அன்று அங்கே தங்கியிருந்திருக்கிறார் என்பதற்குண்டான அடுக்கடுக்கான ஆதாரங்களை வைத்து தேசிய புலனாய்வு ஏஜென்சி கைது செய்யறாங்க. கைது செய்து இப்பொழுது அந்த அரூப் பிரம்மச்சாரியை வந்து தங்களுடைய கஸ்டடியில வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி எந்த அயோக்கிய பத்திரிகையாவது தலைப்பு செய்தியா போட்டார்களா அப்படின்னு பார்த்தோம் என்றால், இதே தினமணி, எந்த தினமணி தலையங்கம் எழுதியதோ அந்த தினமணியில ஒரு ஸ்டாம்ப் சைஸ் பெட்டி செய்தியா வெளியிடுகின்றார்கள். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னு நமக்கு விளங்குதா இல்லையா? எந்த அளவிற்கு முஸ்லிம்களை கருவறுப்பதில் இவர்கள் திட்டம் தீட்டி செயல்படுகின்றார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு நிதர்சனமான ஆதாரமாக திகழ்கிறத நம்ம பார்க்கின்றோம். இப்படி ஏதாவது ஒரு muslim பெயர்ல உள்ள ஒரு ஆள் மாட்டிட்டா போதும், இவர்கள் ஏதோ லட்டு சாப்பிடுறதுக்கு ஏங்கி கொண்டிருந்த ஆள்கிட்ட லட்டு கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அல்வா சாப்பிடுவது போன்று இவர்களுக்கு முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து மத்தியிலே muslim சமுதாயத்தை கேவலப்படுத்துவதற்கு இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு வெறிபிடித்து அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அதே நேரத்தில் போன வாரம் பிடிச்சாங்க அறுபத்தி ரெண்டு கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வெடிபொருட்களோட கோயம்புத்தூர்ல இருந்து கேரளாவை நோக்கி ஒரு லாரியில கடத்தல் பண்றான். போலீஸ் விரட்டி போய் பிடிக்குது. அறுபத்தி ரெண்டு கிலோ அம்மோனியம் நைட்ரேட்னா அதை வச்சு எத்தனை வெடிகுண்டு தயார் பண்ணலாம்? புடிச்சு அரெஸ்ட் பண்ண ஆளு சபரீஸ்வரன்.
அதோட அப்படியே ஊத்தி மூடிட்டாங்க. ஒரு சத்தத்தை காணா, ஒரு தலைப்பு செய்தியை காணா, அதுவும் ஒரு துண்டு செய்தியா ஒரு பெட்டி செய்தியா தான் வருது. இதே இது ஒரு அப்துல் காதர் மாட்டியிருந்தாருன்னு வைங்க, இந்தியாவை நாசக்கேடாக்குவதற்கு போடப்பட்ட சதி திட்டம் முறியடிப்பு, போலீசார் வளைத்து பிடித்தார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்களா இல்லையா? ஆனா அதே நேரத்துல என்ன செய்ய இவர்கள் எழுதியிருக்கணும், ஒரு இந்து தீவிரவாதியை பிடிச்சான்னு எழுதுனியா? முஸ்லீம்கள் இந்த மாதிரி வந்து நாட்டை வந்து துண்டாடுவதற்கு சதி திட்டம் போட்ட இவரை நாங்கள் கையுங்களமா பிடித்தோம் என்று இவர்கள் சொன்னார்களா? போலீசார் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தார்களா என்றால் வாயை திறக்க மாட்டேன்றாங்க. அதே ஒரு muslim மாட்டியிருந்தா நிலைமையே வேற. இதுதான் இப்பொழுது நடப்பாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்றால், நேற்று பேப்பரை திறந்து படிக்க முடியல. பேப்பர்ல எழுதுறாங்க, லண்டன்ல இருந்து இவங்களுக்கு செய்தி வந்துச்சான், லண்டனுடைய விமான நிலையத்தை, ஹீப்ரு விமான நிலையத்தை தகர்க்க அல் கைதாவினுடைய பெண் தீவிரவாதிகள் சதி திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். எப்படி குண்டு வைக்க போறாங்களா, தங்களுடைய மார்புகளை அறுத்து மார்புக்குள்ள வெடிகுண்டை வச்சு அந்த வெடிகுண்டோட கொண்டு போய் அந்த விமான நிலையத்துல வெடிக்க வைக்க போறாங்க. இந்த அல் கொய்தாவினுடைய தீவிரவாதி அல் அசிரி என்ற ஒரு muslim தீவிரவாதி தான் இந்த வெடிகுண்டை தயார் பண்ணியிருக்கிறாரு. டெட்டர்னேட்டர்களை வச்சு சோதனை பண்ணா கூட அந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்க முடியாது. மார்பு அறுத்து muslim பெண்கள் தங்களுடைய மார்பு அறுத்து உள்ள வெடிகுண்டை வச்சுக்கிட்டு போய் வெடிக்க வைக்க போறாங்கன்னு நா கூசாம கை கூசாமல் இந்த அயோக்கியர்கள் எழுதுகின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா? இப்படி எவனா எழுதுறதுக்கு மனசு வருமாங்க? எப்படி அது உலகத்திலே வந்து கண்டுபிடிக்க முடியாம எப்படி வெடிகுண்டு எவனா செய்ய முடியும்? மார்பு அறுத்து உள்ள வச்சா கட்டாதா? இப்ப எந்த அளவிற்கு இவர்கள் எழுதுகின்றார்கள்? எழுதி எல்லாம் வந்து உஷார்படுத்தப்பட்டிருக்கு, எல்லாமே அலர்ட் ஆயிருக்கிறாங்க. லண்டன்ல உள்ள அனைத்து விமான நிலையத்திலையும் பெண்களை எல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி செக் பண்றாங்க. எப்படி நீ செக் பண்ணுவ? லாஜிக்கா ஒண்ணு லாஜிக்கா சொல்லணுமா இல்லையாங்க? எப்படி செக் பண்ணுவான்? அறுத்து பார்த்தாதான் தெரியும். அதனாலதான் உன்னால கண்டுபிடிக்க முடியாதே, உள்ள வெடிகுண்டு இருக்கா இல்லையான்றத உன்னால கண்டுபிடிக்க முடியாது. அப்பனா நீ என்ன செய்யணும்? ஒவ்வொரு பொம்பளையா கூப்பிட்டு ஆபரேஷன் பண்ண போறியா? அப்படி சொல்லு நீனு. அப்ப ஆபரேஷன் பண்றதா இருந்தா நீ யார் ஆபரேஷன் பண்ணிருக்கணும்? நம்மளுடைய ஊர் பத்திரிகை தான் எழுதுறாங்க. இதே மாதிரி கடந்த அக்டோபர் மாசம் எழுதுனா, இதே மாதிரி போன வருஷம் அல் கைதாவினுடைய பெண்கள் படை தயார் நிலையில் இருக்கின்றது, செசனியாவில் இருந்து உருவாக்குகின்றார்கள். அவர்கள் வந்து மேற்கத்திய நாடுகளுடைய அனைத்து முக்கிய ராணுவ தளவாடங்கள்லையும் அரசு அலுவலகங்களையும் போய் குண்டு வைத்து மனித வெடிகுண்டா மாற போறாங்க.
அப்படின்னு சொல்லி இதே நம்ம ஒரு பத்திரிகைகள் எழுதினார்கள். எல்லாம் அலாட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏண்டா பெண்கள் பாதுகாப்பு அல்கைதான் ஒரு தீவிர ஒரு இயக்கம் இருக்கா? முதல்ல அல்கைதாவினுடைய தலைவர் ஒரு உயிரோடு இருக்கிறாரா? அல்கைதான்றது எங்கடா இருக்கு? எல்லாம் இவங்க தான் சொல்றாங்க. ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் நாங்க வந்து ஊத்தி மூடிட்டோம், எல்லா அனைத்து பேங்குகளையும் வந்து பேங்குல உள்ள அனைத்து அந்த வரவு செலவு எல்லாம் நாங்க முடிக்கிட்டோம், நயா பைசா அவங்கள்ட்ட கிடையாது, எல்லா தீவிரவாதிகளையும் பிடிச்சிட்டோம் நீ தான் சொல்ற. சொல்லிவிட்டு பெண்களை கொண்டு வந்து உள்ள இறக்குறோம்னு இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், அப்ப எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் மேல காழ்ப்புணர்வு இருந்தா இவர்கள் இப்படி எழுதுவார்கள்? அப்ப நம்ம கேட்டிருந்தோம், இந்த அல்கைதாவினுடைய பெண்கள் பாதுகாப்படன்னு சொல்லி பருதா அணிந்த படையான் அவன் எழுதுறான். இதே தினத்தந்தில வந்த செய்தி தான். ஏன்னா பருதா அணிந்த அல்கைதா பெண்கள் பாதுகாப்படன்னு சொல்றியடா, இதனுடைய நிர்வாகி யாரு? இந்த செய்தி உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? இந்த செய்தியை சொன்ன உளவுத்துறை பிரிவு எது? இல்லது நீ வந்து இந்த நாட்டுல இப்படி செசனியா நாட்டுல உன்னுடைய தினத்தந்தியினுடைய உளவு பிரிவு இருக்கா? அந்த உளவு பிரிவுல இருந்து உனக்கு செய்தி சொன்னாங்களா? என்ன ஆதாரத்தை காட்டுங்கடா என்று சொன்னா வாயை புத்திக்கிட்டு அதுக்கப்புறம் காணாம். பாதுகாப்பு படையும் காணா, எங்கேயும் போய் குண்டு வச்சான ஒரு பொம்பளைய பிடிச்சிருக்கானா? ஒரு muslim பெண்மணி மாட்டி இருப்பாங்களா? அதே நேரத்துல இங்கே மாட்டினாங்க பிரக்யா சிங்னு ஒரு பெண் காவி தீவிரவாதியை பிடிச்சாங்களா? சாமியார் மாட்டினாங்களா? சோதனை பண்றதா இருந்தா அந்த பொம்பளை போய் சோதனை பண்ணுங்களா? பிரக்யா சிங்க போய் ஆபரேஷன் பண்ணி பாரு, உள்ள வெடிகுண்டு வச்சிருப்பா, போய் செக் பண்ணி பார்க்க வேண்டியதுதானே. அப்ப என்னன்னா உலகத்தினுடைய நாட்டு நடப்பு என்னவா இருக்கு அதையாவது பார்க்கின்றார்களா? இந்த மாதிரி வந்து குண்டு வைக்கிறதா சொல்லி நீங்க தான் அவதூறு பரப்புறீங்க. மாற்றமே எல்லாம் யார் மாற்றா? எல்லாம் வந்து இந்த டவுசர்களுடைய டவுசர் இயக்கம் தான், அந்த ஆர் எஸ் எஸ் தீவிரவாத இயக்கத்துல உள்ள ஆள் தான் மாற்றான். நல்லா தெரியுது ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர்கள் என்ன மாதிரி திட்டம் தீட்டி முஸ்லிம்கள் மேல எப்படி பழி போடுகின்றார்கள் என்பதை நீ தான் கண்கூடா பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த மீடியாக்கள் தங்களுடைய செய்திகளாகவும் அப்பப்போ ஒளிபரப்பிக் கொண்டும் இருக்கின்றீர்கள், அப்பப்போ எழுதவும் செய்கின்றீர்கள். யாரு கோட்சே? யாரு மகாத்மா காந்தியை சுட்டுக் கொண்ட கோட்சே ஆர் எஸ் எஸ் தீவிரவாதி, ஆர் எஸ் எஸ் உறுப்பினரா இல்லையா, நிர்வாகியா இல்லையா? இஸ்மாயில்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி muslim மேல அந்த மாதிரியான ஒரு அவதூறு போடுறதுக்கு தான் இந்த வேலையை பார்த்தான். நாட்டினுடைய விடுதலை வரலாறு உனக்கு உணர்த்துதா இல்லையா? அப்போ கோட்சே என்ன பண்ணா, மாலேகான் குண்டு வெடிப்பு யாரு வச்சா? சம்ஜோதா குண்டு வெடிப்பு சம்ஜோதா ரயில்ல யாரு குண்டு வச்சா? அசிமானந்தான்ற சாமியார் தானே குண்டு வச்சது. மாலேகான்ல குண்டு வச்சது யாரு? இதே பிரக்யா சிங் தானே குண்டு வச்சது. குண்டு வைக்க போறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க இவங்களே உறுதி நோட்டீஸ்கள் மாதிரி சில இதுகளை ரெடி பண்ணி சில தொப்பி தாடி தாடிகளை எல்லாம் ஒட்டு ஒட்டு தொப்பி ஒட்டு தாடி எடுத்து கொண்டு இவனே போட்டு muslim தான் இதை செஞ்சான் அப்படின்னு சொல்லி தொப்பியை தூவி விட்டீங்களா இல்லையாடா? இதெல்லாம் இந்த மீடியாக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப எடுத்து நம்ம பார்த்தோம்னா அனைத்து குண்டு வெடிப்புகளுக்கும் பின்புலமா இருக்கிறது இந்த அயோக்கியர்கள் தான். அது மட்டுமா, கர்நாடகால பீஜப்பூர்ன்ற மாவட்டத்துல தாசில்தார் அலுவலகத்துல கொடியேத்துறாங்க. பாகிஸ்தான் கொடியை நைட்டோட நைட்டா ஏத்தி விட்டாங்க. நைட்டோட நைட்டா ஏத்தி விட்டு இந்த ரன்வீர் சேனா என்ற அந்த சங் பரிவார அமைப்பு அடுத்த நாள் போராட்டம் நடத்தினா, பாகிஸ்தான் கொடியேற்றிய muslim தீவிரவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் கொடியை எரிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தினா. நடத்தினா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுது. என்னன்னா, எந்த அயோக்கியர்கள் கூட்டம் இந்த போராட்டத்தை நடத்தினதோ அந்த அயோக்கியர்கள் தான் நைட்டோட நைட்டா கொடியை ஏத்தி இருக்கிறாங்க. கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? ரெண்டு கொடி வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பாகிஸ்தான் கொடியை நைட்டோட நைட்டா ஏத்தி விட்டுட்டு இன்னொரு பாகிஸ்தான் கொடியை அடுத்த நாள் காலையில இவங்களே எரிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? அதே மாதிரி பகதூர்பூரா மாவட்டத்துல ஹனுமான் கோயிலுக்குள்ள மாட்டுக்கறியை வீசினானா இல்லையா? சங் பரிவார தீவிரவாதி, பஜ்ரங் தள் தீவிரவாதி சசிகுமார்ன்றவன் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி புடிச்சாங்களா இல்லையா? யாரா செய்யறது? செய்யறது எல்லாம் இந்த அயோக்கியர்கள் தான் செய்கின்றார்கள். அப்ப ஐடியா பண்றான். இப்ப வந்து பௌத்தர்கள் வந்து முஸ்லிம்களை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மியான்மர்லயும் ஸ்ரீலங்காலையும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து புத்தகையால போய் குண்டை வை, குண்டை வச்சா muslim மேல திரும்பும். அழகா ஐடியா பண்ணி இந்திய முஜாஹிதீன் தான் வச்சாங்கன்னு சொல்லி கிளப்பி விட்டு அதை இந்த மீடியாக்கள் வாந்தி எடுத்து எழுதி எந்த அளவிற்கு பாக்குறோமா இல்லையாங்க? இங்க தமிழ்நாட்டில் நடந்துச்சா இல்லையா? திருப்பூர்ல வந்து சத்தியமங்கலம் என்ற அந்த ஊருக்கு பக்கத்துல விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டாங்க. யாரா விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டது அப்படின்னு பார்த்தா இந்து முன்னணி எதிர்த்து போராட்டம் பண்றான், செருப்பு மாலை போட்டவர்களை கைது பண்ணு அப்படின்னு சொல்லி. எவன்டா செருப்பு மாலை போட்டதா? இதே இந்து முன்னணி தீவிரவாதிகள் தான் செருப்பு மாலை போட்டிருக்கிறான். போலீஸ் பிடிச்சாங்களா? அதே மாதிரி தென்காசியில ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வெடிச்சுச்சே, யாரு குண்டு வச்சா? கைது இன்வெஸ்டிகேஷன் பண்ணா மூன்று ஆர் எஸ் எஸ் தீவிரவாதிகள், இந்து முன்னணி தீவிரவாதிகள் தானே குண்டு வச்சா, பிடித்தார்களா இல்லையா? அப்ப இப்படி நம்ம ரிசல்ட் எடுத்து பார்த்தோம் என்றால் நெல்லையில வந்து கோயில் தேருக்கு தீ வச்சாங்க, இதே இந்து முன்னணி தீவிரவாதிகள் தான் muslim மேல போட்டான். இப்படி இவர்களுடைய இந்த துரோக வரலாறு எடுத்து பட்டியலை படித்து பார்த்தால் என்னென்ன மாதிரிலாம் அயோக்கியத்தனங்கள் அட்டுழியங்கள் புரிகின்றார்கள் என்பது மீடியாக்களுக்கு தெரியாமல் இல்லை. எல்லாத்தையும் தெரிந்து வைத்துக் கொண்டே இவர்கள் என்ன செய்கின்றார்கள், முஸ்லிம்கள் மேல போடக்கூடியதை பார்க்கிறோம். இது தெல்ல தெளிவா தெரியுது. இப்ப புத்தகையால இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்த செய்தி வந்துச்சுல, இவர்களுடைய உள்ளத்துல மனசாட்சின்றது கொஞ்சமாவது இருந்தா இந்த செய்தியை முதல் பக்கத்துல போட்டிருக்கணுமா இல்லையாங்க? எவனும் வெளியிடல. தினமணி மட்டும் ஒரு சாம் சைஸ்ல விட்டுட்டு தினமலரு, மாலை மலரு, தினமலம், அந்த மலம், எந்த மலமும் காணாம், ஒன்னு ஒன்னும் செய்தியை போட காணாம். அடுத்து பார்த்தா டிவியில ஒரே ஒரு தடவை காட்டுறாங்க, இந்த மாதிரி ஒரு சாமியார் கைது செய்யப்பட்டார்னு. அதுக்கடுத்து நம்ம திருப்பி போடுவாங்க போடுவாங்கன்னு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் அதை பத்தி வாயை திறக்கல. இப்ப என்ன செட்டப் பண்றாங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை புடிச்சிருக்கிறாங்க, அவர் புடிச்சவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா, அவர் புடிச்சவர் வந்து அந்த ஒரு மிரட்டல் இமெயில் அனுப்புனாராம், அதனால புடிச்சிருக்காங்களாம், அதுக்கும் புத்தகையாக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இப்ப செய்தியை எழுதுறாங்க. உட்கார்ந்து யோசனை பண்ணி இது என்னத்தையா எழுதணுமே அப்படின்னு சொல்லி அதையும் கூட தங்களுக்கு தெரிய வரக்கூடிய செய்தியையும் கூட இவர்கள் இப்படி மறைத்து இருட்டடிப்பு செய்து முஸ்லிம்களை வந்து தீவிரவாதிகளாக காட்டுவதிலே இவர்கள் இப்படி கங்கணம் கட்டி திரிகின்றார்கள் என்றால், எங்கள்கிட்ட வேணா முஸ்லிம்கள்ட்ட இந்த பணபலம் இல்லாம இருக்கலாம், படைபலம் இல்லாமல் இருக்கலாம், சிறுபான்மை சமுதாயமா இருக்கிறோம். ஆனா படைச்ச ரப்பு ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கானா இல்லையா? அவன்கிட்ட நாங்க கையேந்தனம்னா நீங்க எல்லாம் தாங்குவீங்களாடா? அந்த படைச்ச ரப்புட்ட யாரெல்லாம் நீ பாத்துக்கோன்னு நாங்கள் கையேந்தினால் உன்னுடைய நிலைமை என்ன? யோசனை பண்ணி பாரு. துப்பாக்கின்னு ஒரு படத்தை வந்து விஜய்னு ஒரு கூத்தாடி எடுத்தான். முஸ்லிம்களை வந்து முஸ்லிமுடைய குடும்பமா இருக்கட்டும், முஸ்லிமுடைய முஸ்லிம் வீட்டு பெண்மணிகளா இருக்கட்டும், அதுல உள்ள சிறு குழந்தைகளா இருக்கட்டும், ஒரு muslim வியாபாரி பெட்டிக்கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரி கூட ஸ்லீப்பர் செல்லு தீவிரவாதி அப்படின்னு படம் எடுத்த படம் எடுத்து என்ன ஆட்டம் போட்ட, நூறு நாள் ஓடினதுக்கு அப்புறம் தான் உனக்கு எதிராக எல்லாம் வந்து கொதித்தெழுந்தார்கள். அப்புறம் வந்து நம்மளுடைய சமுதாயம் தூங்கிருச்சு. சில பேர் ஏமாந்தார்கள், இந்த படத்துல ஒரு அஞ்சு கட்டத்தை மட்டும் கட் பண்ணுங்கன்னு சொல்லி சமுதாயம் கொதிச்சிச்சு. யாரெல்லாம் அவனை நீ பாத்துக்கூடா என்று சொல்லி அழுதுகிட்டு இருக்கியா நீனு? தலைவான்ற படத்தை உன்னால வெளியிட முடியுதா? கையை கட்டி கெஞ்சி கூத்தாடி விட்ட அம்மா காலிலேயே உளுந்து சாஷ்டாங்கமா படுத்துருவாரு போல, அந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்காரு. படம் வந்த பாடு இல்ல. அப்ப பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சிக்கோ. நீ வந்து இப்ப வந்து உனக்கு வந்து படைபலம் இருக்கு, எனக்கு மீடியா அதிகாரம் இருக்கு, ஆள்பலம் இருக்கு, நீ ஆட்டம் போட்டீரே. ஆனால் இந்த சமுதாயம் கையேந்துச்சுன்னா அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் அழித்து விடுவான் அப்படின்றதை இந்த அயோக்கியர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லி, இதற்கு எதிராக நம்மளால இயன்ற அளவு இது குறித்த இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக விடுத்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.